ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நகைலாம் அந்த பையில் இருக்குது, அந்த பெட்டி உள்ள வச்சுருக்கேன், பணம் இருக்குது, எடுத்துங்க. வேணா என் கார் சாவி இருக்குது, அது வேணாலும் எடுத்துகிட்டு போங்க. ஆனால் எங்கள் நாலு பேரை உயிரோடு விட்டுருங்கன்னு கையெடுத்து கும்பிட்றாரு. ஆனால் அந்த வந்த மூணு கொள்ளைய கொள்ளையர்கள் எனக்கு எதிராக சாட்சி சொன்னால் அந்த சேட்டு அந்த வடநாட்டவருக்கு ஏற்பட்ட நிலைமை தான் உங்களுக்கு ஏற்படுங்கிற மாதிரி மிரட்டுறார். அப்படின்னா என்னென்னா உங்களையும் வெட்டி கொன்னுடுவோன்னு மிரட்டுறாரு. இது வந்தது கொள்ளடிக்க, கிடச்சிருச்சு, கிடச்சதோடு போயிருக்கணும்.
அது கிடைச்சிருச்சு.
தேவையில்லாமல் ரெண்டு பேரை கொல்றாங்க.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் மயிலாடுதுறை மாவட்ட அரசு குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ராமசேயன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இது தமிழ்நாட்டில் பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய கிரைம் நடக்கும். குறிப்பாக ஒரு கால ஒரு காலகட்டத்தில் வட இந்திய கொள்ளையர்கள், ஸோ அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய வீடுகளை குறி வச்சு கொள்ளையடித்து கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வழக்குகள் இருக்குது. அந்த மாதிரியான வழக்குகளையே கடந்த மாதம் குற்றவாளிகளுக்கு நீங்கள் ஆஜராகி ஒரு இரட்டை ஆயுள் வாங்கி கொடுத்துருக்கீங்க. சொல்லுங்கள் சார், என்ன மாதிரியான வழக்கு, அந்த என்ன மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு, அந்த வழக்கை பற்றி பகிர்ந்துக்கங்க சார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சீர்காழி டவுனில் தாடாளன் தெற்கு வீதின்னு ஒரு தெரு இருக்குது. அங்கே தன்ராஜ் சௌத்ரி அப்படிங்கிற ஒரு வடநாட்டவர் கடந்த முப்பது ஆண்டுகளாக வசித்து வருகிறார். அவருக்கு வந்து நகை கடையும் அடகு கடையும் தான் அவருடைய தொழில். அவர் நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தார். அந்த தஞ்சா தன்ராஜ சௌத்ரிக்கு ஆஷாங்கிறவங்க மனைவி, அவருடைய மகன் அகில். அகில் வந்து நெகல்ங்கிறவங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாமே ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஊரை மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இவங்க ஊரை சேர்ந்த நான் நாலு பேர் இவங்களுடைய வளர்ச்சியை பார்த்துட்டு இந்த இவங்க வீட்டை கொள்ளை அடித்தா நமக்கு ஒரு அளவு நல்ல வசதியாக நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆகலான்னு மணிஷ், ரமேஷ் பட்டேல், கருணாராம், மஹிபால் நாலு பேர் சேர்ந்து ஒரு சதி பண்ணுறாங்க.
ஸோ இவங்களும் மயிலாடுதுறையில் இருக்காங்களா சார், ராஜஸ்தான்லேருந்து வராங்களா?
அவங்க வட ராஜஸ்தான்லேருந்து வந்து அங்கே இருந்து தங்கி அவங்கள வாட்ச், ஏன்னா அவங்க இவங்க எல்லாமே இந்த பாதிக்கப்பட்ட குடும்பமும் குற்றம் இழைத்தவர்களும் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரே மாவட்டத்தில் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள்.
ஸோ அதனால் அவங்க பேக் அவங்களுக்கு தெரியும் இவங்க வந்து நல்லா வசதியாக தான் இருக்காங்கன்ட்டு.
அங்கே தெரியும். ஆமாம், நான் ஏன்னா இவங்கெல்லாம் வந்து தீபாவளி பண்டிகை ஒரு நல்லது கெட்டதுன்னா ராஜஸ்தான் போவாங்க. போகக்குள்ள செல்வ செழிப்போடு இங்கேருந்து சாதாரணமாக ராஜஸ்தான்லேருந்து வந்தவங்க இங்கே செல்வ செழிப்பாக இருக்காங்கங்கிறத வாட்ச் பண்ணி திட்டமிட்டு திட்டம் போடுறாங்க. அதன் விளைவாக என்ன பண்ணுறாங்கன்னா, கடந்த இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தோரா வருஷம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று அதிகாலை ஆறு மணி அளவில் மூன்று நபர்கள் மணிஷ், ரமேஷ் பட்டேல், மஹிபால் மங்கி குல்லா போட்டுட்டு தன்ராஜ் சௌத்ரி வீட்டு உள்ளே நுழையிறாங்க.
கா அதிகாலையில்.
அத்துமீ அதிகாலையில் நுழைஞ்சி துப்பாக்கி முனையில் அவங்க வந்து அந்த தன்ராஜ் சௌத்ரியையும் அவருடைய நெகல்ங்கிற மருமகளையும் கட்டுக்கம்பிங்கிறதால கட்டி போட்டுட்டு அவருடைய தன்ராஜ் சௌத்ரியுடைய மனைவி ஆஷா, மகன் அகில் ரெண்டு பேரையும் கத்தியாலையும் அருவாளாலையும் கொடூரமாக கொலை பண்ணுறாங்க. கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மூணு கொள்ளையர்கள் உள்ளே வந்துட்டாங்கங்கிறத பார்த்த தன்ராஜ் சௌத்ரி கையெடுத்து கும்பிட்றாரு. அதாவது போட்டால் உள்ளே உள்ளே போனோடனே குள்ளா அவுத்துடுறாங்க, தெரிஞ்சிடுது.
ஆனால் அவருக்கு தெரியாது மங்கி குல்லா போட்டனால இவங்க ஐடென்டிட்டி தெரியல. ஓ, ஐடென்டிட்டி தெரிஞ்சிருது.
ஆனால் ஐடென்டிட்டி தெரியுதுன்னா நம்ம ஊரை சேர்ந்தவங்க அவங்களால அந்த நேரத்தில் ஐடென்டிட்டிங்கிறது பெரிய பரபரப்பில் அவங்களால அந்த நேரத்தில் அது நமக்கு தெரியாதுல்ல. வெகு காலத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் பார்த்தவங்கள நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது. அப்போ அவர் கையெடுத்து கும்பிட்றாரு. கும்பிட்டு என்ன சொல்கிறாரு, நகைலாம் அந்த பையில் இருக்குது, அந்த பெட்டி உள்ளே வச்சுருக்கேன், பணம் இருக்குது, எடுத்துங்க, வேணா என் கார் சாவி இருக்குது, அது வேணாலும் எடுத்துகிட்டு போங்க, ஆனால் எங்கள் நாலு பேரை உயிரோடு விட்டுருங்கன்னு கையெடுத்து கும்பிட்றாரு. ஆனால் அந்த வந்த மூணு கொள்ளைய கொள்ளையர்கள் மணிஷ், ரமேஷ் பட்டேல், மஹிபால் மூணு பேரும் ஈவு இரக்கம் இல்லாமல் அவருடைய மனைவி ஆஷாவையும் மகன் அகிலையும் வெட்டி கொன்னுட்டு அந்த ஆமாம் கன்னுங்கிறது அதுக்கப்புறம் தான் அது தெரியுது பொய் துப்பாக்கி, அது வந்து பொம்மை துப்பாக்கி.
கன் வச்சிருக்காங்க, ஆனால் வெட்டி தான் கொல்றாங்களா சார்?
பட் பட் பார்க்கக்குள்ள துப்பாக்கியை காட்டக்குள்ளே நமக்கு அது பொம்மை துப்பாக்கின்னா தெரியும்.
ஒரு பேனிக் ஆவாங்க
அந்த பேனிக்கில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை கிலோ நகை, ஆறே முக்கால் லட்ச ரூபா பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவருடைய கார்லேயே எடுத்துகிட்டு போகிறாங்க.
சார். இப்போ மனைவியும் மகனையும் வெட்டி கொண்டுட்டாங்க.
வெட்டி கொண்டு வெட்டி கொன்னுட்டு அவர் தான் கட்டு கம்பியால் கட்டிடுறாங்கல்ல, அவரையும் அவர் ம மருமகள் நெகலையும் கட்டு கம்பியால் க அவங்கள கொல்லலை, அவங்களுக்கு சிறு காயங்கள் இது பண்ணிட்டு இப்போ நகை எடுத்துகிட்டு போகக்குள்ள அந்த கார் வந்து புத்தூர்ங்கிற ஒரு ஊரை தாண்டி, அதாவது சீர்காழி டு சிதம்பரம் போகிற வழியில் புத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது கொள்ளிடத்துக்கு முன்னாடி.
ஐயோ அவரா சார்? ஓகே, அவங்க கொலை அவங்கள கொல்லலை. ஓகே ஓகே,
அந்த புத்தூரை தாண்டக்குள்ளே வயல்வெளியில் போக்குள்ள காரு ரிப்பேர் ஆகி நின்றுடுது. பொதுமக்கள் ஒரு ரிப்பேர் ஆகி நிற்கக்குள்ளே யூஸ்வலாக நம்ம மக்களுக்கு வந்து ஒரு இது வரும், ஏதோ ஒரு வண்டி நின்றுச்சுன்னா வந்து உதவணும்னு வரக்குள்ளே இவங்களை பார்க்கக்குள்ளே இவங்களோட நடவடிக்கையும் பார்க்கக்குள்ளே அவங்களுக்கு சந்தேகம் வந்து போலீஸுக்கு தகவல் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி ரெண்டு பேரை வடநாட்டவங்கள வடநாட்டவங்க வடநாட்டவங்கள கொலை பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு செய்தி பரவுது. போலீஸ் துரிதமாக செயல்பட்டு அப்போ ஸ்ரீநாதாங்கிறவர் தான் காவல் கண்காணிப்பாளர். அவர் நேரடி பார்வையில் இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு போலீஸை டைரக்ட் பண்ணுறாரு. போலீஸ் வந்து இவங்களை பிடிக்குது. பிடி அந்த அந்த ஸ்பாட்லேயே அந்த கிராமத்தில் வயல்வெளியிலே பிடிக்கிறாங்க.
அந்த ஸ்பாட்லேயே ஆன் ஸ்பாட்லேயே பிடிச்சிடறாங்க.
பிடிச்சி அந்த ரமேஷ் பட்டேல், மணிஷ், மஹிபால் மூணு பேரை விசாரிக்கக்குள்ள மஹிபால் வந்து டிக்கியில் நான் நகை பணம்லாம் வச்சுருக்கேன் எடுத்து தரேன்ட்டு எடுக்க எடுக்கிற மாதிரி டிக்கியை திறந்துட்டு டிக்கியிலேருந்து அருவாளை எடுத்து போலீஸை வெட்ட முயற்சி செய்யக்குள்ள அவர் என்கவுண்டர் அந்த இடத்துல செய்யப்பட்டு நகைகள் கைப்பற்றப்படுது.
ரமேஷ் பட்டேலும் மணிஷும் கைது செய்யப்பட்டு அவங்கள கொண்டு வந்தவொடனே அவங்க வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் மூணு பேர், மணிஷ், ரமேஷ் பட்டேல், மகிபால் மூணு பேரும் சேர்ந்து கொள்ளையடிக்க திட்டம் போடுறோம். எங்களுக்கு எங்கள் வடநாட்டை சேர்ந்த கருணாராம்ங்கிறவர் கார் டிரைவரு, ட்ராவல்ஸில் ஓ ஓட்டிக்கிட்டு இருக்காரு, கும்பகோணத்தை சேர்ந்தவர். அவரும் எங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கொ கொள்ளையடித்து திட்டம் தீட்டி கொள்ளையடித்து நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆகணும்னு ஐடியா கொடுத்து அவர் தான் அங்கேருந்து ஒரு காரை வாடகைக்கு காரை எடுத்துகிட்டு வந்து எங்களை அங்கே ட்ராப் பண்ணுறாரு சீர்காழியில்.
ஸோ மெயின் பிளான் பண்ணது வந்து அவர் தானே சார்?
அவர் அவர் இந்த மணிஷு, ரமேஷ் பட்டேல், கருணாராம் பண்ணுறாங்கன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ஒப்புதல் வாக்குமூலம் வந்து அந்த அங்கே உள்ள விஏஓ பொதுமக்கள் முன்னிலையில் ஒப்புதல் வாக்குமூலம்லாம் பதிவு செய்யப்பட்டு ஆயுதங்கள்லாம் கைப்பற்றப்பட்டு பின்பு சீர்காழி நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலேருந்து மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்திற்கு வழக்கு மாற்றலாகி வழக்கு விசாரணை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்குகிறோம். சம்பவம் நடந்த அடுத்த வருஷமே தொடங்கிட்டோம். தொடங்கி வழக்கு ஒரு நாலு அஞ்சு சாட்சி விசாரித்த விசாரிக்கக்குள்ளே இந்த ஐ விட்னஸ் சொல்லுவாங்கள்ல, அதில் இந்த தன்ராஜ் சௌத்ரியும் அவருடைய மருமகள் நெகலும் ரெண்டு பேருமே ஐ விட்னஸ், நேரடியாக கண்ணுற்ற சாட்சி. அது மட்டும் இல்லை, இன்ஜூர்டு ஐ விட்னஸ், அவங்கெல்லாம் வந்து அவங்கள தானே காயப்பட காயம் ஏற்படுத்துகிறாங்க. அதனால் அவங்களுடைய சாட்சியெல்லாம் தனக்கு எதிராக இருக்குங்கிறத தெரிஞ்ச உடனே மணிஷ் வந்து வழக்கில் ஆஜராகாமல் தப்பிச்சு ராஜஸ்தான் போயிடுறாப்புல. நான் பெயிலபிள் வாரண்ட் இஷ்யூ பண்ணப்பட்டு வழக்கு விசாரணை பாதிக்கப்படுகிறது. அப்புறம் ஒரு ஆறு ஏழு மாதம் தீவிர தேடுதலுக்கு அப்புறம் மணிஷை வந்து
இவங்களாம் அரெஸ்ட் ஆகி பெயிலில் வந்து வெளியில் இருக்கும்போது ஆஜராகாம ராஜஸ்தான் போகிறாரு.
பெயில வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவரை நான் பெயிலபிள் வாரண்ட் மூலமாக இஷ்யூ பண்ணி கைது செய்யப்பட்டு அழைச்சிட்டு வந்து விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கக்குள்ள ரெண்டாவது குற்றவாளி ரமேஷ் பட்டேல் நான் பெயிலபிள் வாரண்ட்டில் தலைமறைவாயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த மணிஷுங்கிறவனும் என்ன பண்ணுறான், மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் பெயில் கேட்டு பெட்டிஷன் போடக்குள்ள அரசு தரப்பில் ஆஜரானானா, இந்த மாதிரி திருப்பி இவருக்கு பெயில் கொடுத்தீங்கன்னா இந்த வழக்கு விசாரணை மேலும் பாதிக்கப்படும், எந்நேரமும் ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தான் தப்பி செல்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னொடனே மாவட்ட மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிடுது. அது பேரில் சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. சென்னை உயர் நீதிமன்றத்தில் பெயில் போடக்குள்ள சென்னை உயர் நீதிமன்றம் வந்து ஸ்ட்ரிஞ்சன்ட் கண்டிஷன் போட்டு இந்த மாதிரி மணிஷ் வந்து வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைக்கணும், வழக்கு சாட்சிகளை மிரட்டக்கூடாது, வழக்கு விசாரணையில் தலையிடக்கூடாது, அதுபோல் தலையிட்டாலோ சாட்சியை மிரட்டினாலோ அவருடைய பெயிலை ட்ரையல் கோர்ட் சொல்லக்கூடிய வழக்கு விசாரணை நீதிமன்றமே கேன்சல் பண்ணலான்னு ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை கொடுக்குது. ஏன்னா உங்களுக்கு பெயிலை கேன்சல் பண்ணணுன்னா ரெண்டு வகை தான். ஒன்று, எந்த நீதிமன்றம் பெயில் கொடுத்ததோ பிணை வழங்கியதோ அந்த நீதிமன்றம் கேன்சல் பண்ணலாம், அல்லது அதற்கு மேல் உள்ள நீதிமன்றம். சப்போஸ் இப்போ மாவட்ட நீதிமன்றம் அமர்வு நீதிமன்றம் பெயில் கொடுத்ததுன்னா ஹைகோர்ட் கேன்சல் பண்ணலாம்.
இந்த நீதிமன்றமே கேன்சல் பண்ணலாம்.
ஹை ஹைகோர்ட் ஆமாம் கேன்சல் பண்ணலாம். இல்லை ஹைகோர்ட் பெயில் கொடுத்தா ஹைகோர்ட்டே கேன்சல் பண்ணலாம், இல்லை சுப்ரீம் கோர்ட் கேன்சல் பண்ணலாம். ஆனால் இதில் முக்கியமான வழக்கு அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுது, தன்னுடைய முக்கியமான தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, விசாரணை நீதிமன்றமே இந்த மனுதாரர் எதிரியாகிய மணிஷ் விசாரணை வழக்கு விசாரணையில் குறுக்கிட்டாலோ அல்லது சாட்சிகளை மிரட்டினாலோ விசாரணை நீதிமன்றமே தக்க நடவடிக்கை எடுத்து பிணையை கேன்சல் பண்ணலான்னு ஒரு உத்தரவு போட்டுருது. அந்த சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை வச்சு மணிஷ் வெளில வர முயற்சி பண்ணி ஜாமீன்தார் ஷூரிட்டி நிறுத்தக்கூடிய சூழலில் இன்னொரு தப்பை பண்ணுறார். ஒரு வழக்கில் ஒரு சாட்சி, முக்கியமான சாட்சி அப்துல் புகாரின்னு ஒருத்தர். அவர் யாருன்னா அவர் கன்ஃபஷன் விட்னஸ். அதாவது அவர் வந்து இந்த மாதிரி இவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த ஒரு சாட்சி. அவரை வந்து ஒரு ஒருத்தர் மூலயமா மிரட்டுறார். இந்த மாதிரி எனக்கு எதிராக சாட்சி சொன்னால் அந்த சேட்டு அந்த வடநாட்டவருக்கு ஏற்பட்ட நிலைமை தான் உங்களுக்கு ஏற்படுங்கிற மாதிரி மிரட்டுறார். அப்படின்னா என்னென்னா உங்களையும் வெட்டி கொன்னுடுவோன்னு மிரட்டுறார்.
இல்லை, இவங்களும் எப்படி சார்? இவங்களாம் வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸா இல்லை வந்து இவங்களும் ஒரு நல்ல பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க தான்?
இவங்க வந்து நல்ல பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க, ஆனால் வழி இல்லாமல் சம்பாரித்து வளமாக வாழணும்னு நினைக்கிறவங்க.
ஆனால் பணத்தை எப்படியாச்சும் திருடு.
உழைச்சி சம்பாதிக்கக்கூடாது, ஏதாவது ஒரு கத்தியை காட்டி ஒன்று ரெண்டு சம்பவத்தை பண்ணி கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிட்டு வாழணும்னு நினைக்கிறவங்க.
இவங்க மேலே ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ் கிடையாது. இவங்க இதுக்கு முன்னாடி வழக்கு கிடையாது.
இல்லை, இவங்க மேலே முன் வழக்கெல்லாம் எதுவும் கிடையாது. இதுதான் முதல் வழக்கு. வடநாட்டில் என்ன செஞ்சாங்கங்கிறது நமக்கு அந்த வரலாறு தெரில. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த புகாரியை ஒரு நாள் இந்த மாதிரி வழக்கு விசாரணையின் போது அது ரமேஷ் பட்டேல் இது ம மணிஷ் வந்து ஜாமீனில் போகல, ஹைகோர்ட் உத்தரவு போட்டோம். ரமேஷ் பட்டேல் ஏற்கனவே ஜாமீனில் போனதுனால அதில் ஸ்பிளிட் அப் மனு போட்டு நம்ம வந்து மணிஷுக்கும் கருணாராமுக்கும் மட்டும்தான் கேஸ் நடத்துகிறோம். ஏன்னா மஹிபால் மூணாவது குற்றவாளி ஏற்கனவே என்கவுண்டர் செய்யப்பட்டுட்டார். அப்படி விசாரிக்கக்குள்ளே புகாரியை ஒரு நாள் விசாரிக்கக்குள்ளே கூண்டில் ஏறுறாரு. மதிய நேரம் மணியை மூணு மூன்றரை மணி இருக்கும். பதட்டமாக இருக்கார். அவர் புகாரி வந்து சாதாரண சாட்சியில் ஒரு அரசியல் இயக்கத்தை சேர்ந்தவர், ஒரு தைரியமானவர், நல்லது கெட்டதுக்கு மக்களுக்காக நிற்கிறவர். அவரே ஏன் ஒரு பதட்டமாக இருக்கார் அப்படின்னுட்டு நீதிமன்றத்திலே கேட்குறேன், என்ன புகாரி ஏதாவது த்ரெட்டனிங் இருக்கா ஏதாவதுன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் பதட்டமாக இருக்குன்னொடனே கொஞ்சம் தண்ணி கொடுத்து குடிக்க வச்சுட்டு விசாரிக்கிறோம். விசாரித்து முடிச்சுட்டு இறங்கி வந்த பிறகும் அவர் நார்மலாக இல்லை. நார்மலாக இல்லைங்கக்குள்ளே ஏன் நார்மலாக இல்லை அப்படிங்கக்குள்ளே அப்போ தான் இதை பற்றி சொல்கிறார். இந்த மாதிரி மத்தியானம் பன்னெண்டே முக்காலுக்கு எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனில் பேசியவர் வந்து இந்த மாதிரி மணிஷ் வந்து சாட்சி சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாருன்னு எனக்கு ஒரு பதட்டமாக இருக்குங்க. அங்கக்குள்ளே இந்த வழக்கு விசாரணை நடைபெறக்குள்ளெல்லாம் ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் நேரடியாக விசாரணையை வந்து கண்காணிப்பார். அதே நேரத்தில் சீர்காழி காவல் துணை கண்காணிப்பாளராக இருந்த ராஜகுமாரும் வந்து வந்து கூட கூட இருந்து பார்ப்பார். சீர்காழி காவல் ஆய்வாளர் புயல் பாலச்சந்திரன் அவர் விடுப்பில் சென்றபோது சீர்காழி அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் செல்வி இவங்கெல்லாம் வந்து வழக்கு விசாரணையின் போது நேரடியாக என்னோட இருந்து அசிஸ்ட் பண்ணுவாங்க, கண்காணிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதை இவர் சொல்கிறத கேட்டுட்டு பக்கத்தில் சீர்காழி டிஎஸ்பி ராஜகுமார் இருந்தவர்கிட்ட, சார் இந்த மாதிரி ஏதோ மிரட்டுறதா சொல்கிறாங்க, என்னங்கன்னு பாருன்னோடனே பாருங்கன்னோடனே அவர் கூப்பிட்டு என்னன்னு விசாரித்த வாங்க வந்து என்னன்னு விச சொல்லுங்கன்னோடனே அப்புறம் புகாரி ஒரு புகார் கொடுத்து அந்த புகாரில் ஒரு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆரை மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து இந்த மாதிரி சாட்சியை மிரட்டியிருக்காரு, இந்த செல் நம்பர்லேருந்து இந்த செல் நம்பருக்கு போயிருக்கு, இந்த செல் நம்பரோட கால் டீட்டெயிலு ஐடி ப்ரூஃப்லாம் இதுதான், அதனால் இது மணிஷ் பட்டேலுக்கு வேண்டியவர் தான் மிரட்டியிருக்காரு, இது மணிஷுக்கு வேண்டியவர் தான் மிரட்டியிருக்காரு, அதனால் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மணிஷ் வழக்கு விசாரணையிலையோ அல்லது சாட்சியை மிரட்டினாவோ அவருடைய பிணையை பெயிலை ரத்து செய்யணும்னு சொல்லி கேட்டோம். நீண்ட விவாதத்துக்கு பிறகு இருதரப்பு வாதங்களையும் கேட்ட மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி திருமதி விஜயகுமாரி மணிஷோட பெயிலை கேன்சல் பண்ணாங்க. அந்த கேன்சல் பண்ணதுனால தான் இந்த வழக்கு விசாரணை நல்ல முறையில் முடிந்து தண்டனை நிலையில் முடிந்தது. இல்லைன்னா அந்த பெயில் கேன்சல் ஆகலைன்னா அந்த ஹைகோர்ட் ஆர்டர் பெயில் படி மணிஷும் ராஜஸ்தான் தப்பி போயிருப்பார். இந்த வழக்கோட விசாரணை அப்படியே நின்று இருக்கும். இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தோரு சாட்சி, முப்பத்தோரு சாட்சியுமே அரசு தரப்புக்கு ஆதரவாக அவர்கள் என்ன போலீஸ் விசாரணையில் சொன்னார்களோ அதை ஒட்டி எந்த மாறுபாடு இல்லாமல் வேறுபாடு இல்லாமல் சொன்னாங்க. பல்வேறு வழக்கறிஞர்கள் வெளி மாநில மாவட்டத்தைச் சேர்ந்த தலைச்சிறந்த வழக்கறிஞர்கள்லாம் இந்த எதிரிக்கு ஆஜரான நிலையிலும்
ஓ! அவங்களும் வந்து
அவங்க சாதாரண வக்கீல்லாம் வைக்கல. கும்பகோணத்துலேருந்து வச்சாங்க, நாகப்பட்டினத்தில் தலை சிறந்த வக்கீலை வச்சாங்க, மயிலாடுதுறையில் டாப் லாயரை வச்சாங்க, திருச்சியிலேருந்து வந்தாங்க. வக்கீல்லாம் மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. எதை மாற்றியுமே சாட்சி வந்து குறுக்கு விசாரணையில் கூட சாட்சியை ஒன்றும் பண்ண முடியல. சாட்சிகள்லாம் தெளிவாக சொன்னான்.
நடுவுல நீங்க சொன்னீங்களா சார், ஒரு சாட்சிய வந்து இப்ப மிரட்டுனாங்கன்ட்டு. அந்த மாரி வேற யாராருக்கும் அந்த மாரி த்ரெட்டனிங்லாம் வந்துச்சா? இல்ல இவங்க இவங்க
வேறு யாருக்கும் வ வந்ததா என்னிடம் சொல்லலை, வேறு யாருக்கும் வந்ததாகவும் தெரியல.
ஓகே.
பட்டு ஒருத்தர் தான் சொன்னார். சொன்னோடனே நம்ம ந துரித நடவடிக்கை எடுத்தோம். இந்த வழக்கை பொறுத்தவரையும் ஒரு முக்கியமான செய்தி என்ன சொல்லணும்னா, இந்த வழக்கை வந்து தமிழ்நாடு அரசு நேரடியாக இந்த வழக்கை வந்து கண்காணித்து தமிழக முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அதுபோல் தமிழக சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள், அது மாதிரி தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் தமிழக தலைமை குற்றவியல் ஹசன் முகமது ஜின்னா, இவங்கெல்லாம் வந்து வழக்கு எப்படி போகுது என்னங்கிறத நேரடியாக கண்காணித்தாங்க. அதே போல் இந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டு வரணும், இது வடநாட்டவர் கொலை வழக்கு, அவங்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்குங்கிறத நிரூபிக்கணும்னு மொத மொதல் எனக்கு சொன்னதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் த திருச்சி மத்திய மண்டல காவல்துறை தலைவர் பாலகிருஷ்ணன், இப்போ ஐஜி அட்மினாக இருக்கார் சென்னையில் டிஜிபி ஆஃபீஸில். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிபி இந்த கேஸை எடுங்க, விசாரணைக்கு கொண்டு வாங்க, விசாரிங்க, இது ஒரு பேத்தட்டிக் கேஸு, வடநாட்டவரை சேர்ந்தவரை வடநாட்டவரே தமிழ்நாட்டில் வந்து கொலை செஞ்சுருக்காங்க, அவங்க அந்த குடும்பத்துக்கு நம்ம ஒரு நீதி பெற்று தரணும், வடநாட்டவருக்கு ஒரு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் கொடுக்கணும் அப்படின்னு அவர் தான் முதல்ல அதை அறிவுறுத்தி விசாரணைக்கு எடுத்தது.
சார், தீர்ப்பு விவரங்கள பத்தி சொல்லுங்க சார். இரட்டை ஆயுள் ரெண்டு பேருக்கும் ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்கு.
தீர்ப்பு வந்து என்ன தீர்ப்பு என்னன்னா, இந்த முப்பத்தோரு சாட்சி விசாரித்தாங்க.
அதுக்கப்புறம் ஒரு நீண்ட வாதுரை, நான் அரசு தரப்பில் ஆஜராகி நான் ஒரு நாலு மணி நேரம் வாதுரை பண்ணேன். கிட்டத்தட்ட பதினாறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை சமர்ப்பித்து அவங்களுக்கு வந்து உச்சபட்ச தண்டனையான தூக்கு தண்டனையை வழங்கணும்னு நான் வேண்டி, அதில் இந்த Bachan Singh versus state of பஞ்சாப்ங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. என்னன்னா, இந்த மாதிரி ரேரஸ்ட் ஆஃப் the rare கேஸுக்கெல்லாம் வந்து தூக்கு தண்டனை வழங்கணும். எதனால் தூக்கு தண்டனை வழங்கணும்னு ரெண்டு சொல்லுது, மிட்டிகேட்டிங் சர்க்கம்ஸ்டன்சஸ் அண்ட் அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டன்சஸ்ன்னு சொல்லி, அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டன்சஸ்ங்கிறதுல வந்ததுன்னா தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி வழிகாட்டி நெறிமுறைகளை கொடுத்துருக்கு. அதை கோட் பண்ணி நம்ம அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டன்சஸில் இது வருது. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்துருக்கலாம், நம்ம வீடு நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் கொள்ளையர்கள் வந்து வீட்டுக்கு கொ கொள்ளையடிக்க திருடர்கள் வந்தால் நம்ம சாவியை மறைச்சி வைப்போம், ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவோம், ரெசிஸ்ட் பண்ணுவோம்.
இவர் எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு.
அவன் வந்து அப்பா நம்மளை தாக்குவான். ஆனால் இதில் ரொம்ப பேத்தட்டிக் என்னன்னா, நகை அந்த பொட்டியில் இருக்குது, பணம் இந்த பையில் இருக்குது, கார் சாவி எடுத்துங்க, எங்கள் நாலு பேரும் உயிரோடு விட்டுருங்கன்னு கையெடுத்து கும்பிட்ட பிறகும் அந்த வடநாட்டு கொள்ளையர்கள் வந்து மனசாட்சியே இல்லாமல் இதயமே இல்லாமல் வெட்டுறாங்க பாருங்க.
கார் எடுத்துக்க. சார் ஒரு சந்தேகம் இல்லை சார், எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ நாலு பேர் இருந்திருக்காங்க. ஒரு ஒரு வழக்குன்னா கொள்ளையர்கள் இதுக்கு முன்னாடினா குடும்பத்திற்கு எல்லாத்தையும் கொன்னுட்டு எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இந்த இது வழக்கில் ரெண்டு பேரை கொன்னுட்டு ரெண்டு பேரை மட்டும் கட்டி போட்டுட்டு அவங்கள அவங்க உயிருக்கு எந்த சேதமும் இல்லாமல் அட்டாக் பண்ணியிருக்காங்க.
சேதம் இல்லாமல் இல்லை, அவங்களுக்கு காயம் காயம் இருந்தது.
இல்லை சார், ரெண்டு பேர்த்த ஏன் கொல்லணும்? அவங்க எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்க. அப்புறம் ஏன் கொன்னதுக்கு என்ன மோட்டிவ்?
கொன்னதுக்கு அதான் சொல்கிறேன்ல, அந்த அந்த நேரத்தில் அவங்க வந்து அந்த இதயம் கல்லாகி போச்சு. வந்தது மர்டர் ஃபார் இது வந்தது கொள்ளடிக்க, கிடச்சிருச்சு, கிடச்சதோடு போயிருக்கணும்.
அது கிடச்சிருச்சு.
தேவையில்லாமல் ரெண்டு பேரை கொல்றாங்க. அப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும்.
அதுவும் ஐடென்டிட்டி தெரிஞ்சு கொல்றேன்
இல்லை, அப்போ ஐடென்டி தெரியல அவங்களுக்கு, தெரியல. ஏன்னா அந்த பதட்டத்தில் தெரியாது. இப்போ நமக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊருக்காரனை பார்க்குறவங்கள வந்து நான் சந்தோஷமாக ஒரு கல்யாணத்தில் பார்த்தா நமக்கு தெரியும்.
தெரியாது.
ஒரு பதட்டமாக ஒரு ஆக்சிடென்ட்டு, ஒரு தெரிஞ்சவனே நம்மளை மோதக்குள்ள கூட நம்ம காயத்தை பற்றி தான் சிந்திப்போம் ஒழிஞ்சு யார் மோதினான்னு சிந்திக்க மாட்டோம். அந்த மாதிரி சூழ்நிலை இருந்திருக்காங்க. இது ஏன் அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டன்ஸில் வந்ததுன்னு நான் வாதாடினேன்னா, இது வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க, எங்களை உயிரோடு விடுங்கன்னு கையெடுத்து கும்பிடக்குள்ள அப்பயுமே அந்த மனிதன் மறுத்து ம மறித்து இதயமே இல்லாமல் கொல்றாங்க பாருங்கள். அதனால் இது அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டன்சஸ் வாதாடினேன். துரதிருஷ்டவசமாக இதில் மரண தண்டனை வாங்கி கொடுக்க முடியல. ஆனால் அந்த முதல் குற்றவாளியான மனிஷுக்கு மூன்று ஆயுள் தண்டனையும், ரெண்டாவது குற்றவாளியான கருணாராமுக்கு இரட்டை ஆயுள் தண்டனையும் வழங்கி மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி திருமதி விஜயகுமாரி கடந்த இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை கொடுத்தாங்க.
கண்டிப்பாக சார், முக்கியமான வழக்கு. பல ஆண்டுகள் போராடி இந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்துருக்கீங்க. குற்றவாளிகளுக்கு ஒரு தண்டனையும் அதே போல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நீதியும் வாங்கி கொடுத்துருக்கீங்க. நேரம் ஒதுக்கி இந்த வழக்கை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.